வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் Bsk Tamizha. இன்றைய தினம் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இந்த பாடசாலை மாணவர், கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அத்தனை பாடசாலை மாணவர்களுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்து NDB பேங்கால வந்து அனுசரணையோடு வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இது ஒன்றும் ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, அவங்க தான் செய்கிறாங்களான்னு சொன்னாங்க. ஓகே உறவுகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விஷயமும் நடந்து கொண்டிருக்குது. அதாவது உடனுக்குடன் வந்து எல்லாரும் வந்து வந்து போய்கொண்டிருக்கிறாங்க. இப்போ நான் நினைக்கிறேன் முடிகிற கட்டமாக இருக்கணும். ஆரம்பத்தில் வந்து எனக்கு வந்து கிளாஸ் இருந்ததால் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம் போயிட்டு வீடியோவை. இப்போ தான் நான் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோவை பின்னால் நினைச்சிருக்கேன் பாருங்க. காலையில் 8 மணிலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்துகிற விடயம் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்பதிவு செய்கிற இடம் வந்து இங்கால வச்சுருக்காங்க. இந்த சைட் வந்து முற்பதிவு செய்கிற இடமா இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்டிஃபிகேட் வந்து பதிவு செய்கிற இடமா இருக்குது. இங்கே பாருங்க, சர்டிஃபிகேட்லாம் பதிவு செய்கிறாங்க. ஓகே உறவுகளே, நான் இனி கண்டுபிடிப்புகள் எல்லாம் காட்டுறேன். இனி ஒவ்வொரு கண்டுபிடிப்பாக வந்து கொண்டிருக்கும். பாருங்க, தம்பி ஏதோ கண்டுபிடிச்சிருக்கிறான். என்ன தம்பி இது?
Water dispenser.
என்ன செய்யும் இது?
இது இல்லை,
பாருங்க தம்பி காட்டுறான்.
இது நம்ம இப்படி சார்ஜர்லையோ இல்லை இப்படி அடிக்கிட்டு அப்போ வச்சா
ஓட்டோவா சென்சர் வேலை செய்ய தண்ணி வருது என்ன?
இப்போ தண்ணி உள்ளுக்கு இல்லாதனால மேலே வருது.
ஓகே, இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டோவா வந்து நாங்கள் வந்து சென்சர், அதாவது பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் போனோம்னு சொன்னால் உங்களோட கையை கொண்டு கொடுத்தோம்னு சொன்னால் தண்ணி வந்து வெளியே வந்து கொண்டு இருக்கும்.
இதில்
அந்த கையை கிட்ட கொண்டு போகவே ஓட்டோவா வந்து தண்ணி வரும். அந்த மிஷின் தான் இது. ஓகே, நல்லா கண்டுபிடி தம்பி.
இதில் பயன் என்னன்னா, சாதாரண காலத்துலேயோ கொரோனா காலத்துலேயோ இப்போ எப்படின்னா நம்ம வாட்டர் டெப்பில் கையை வச்சு திறக்க நம்மள இருக்கிற கிருமியெல்லாம் அதில் போகும்.
ஆ ம் ம்
அதனால அதில் வைக்கிற கிருமியெல்லாம் நம்மளோட கைக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால அதை தடுக்கிறதுக்காக தான் இது.
சரி, எந்த ஸ்கூல் சொன்ன நீங்கள்?
காத்தான்குடி central college.
Kattankudy சொன்ன நல்லா இருக்குதா? ஓகே, தம்பியும் எதை வச்சிருக்கீங்க? என்ன தம்பி வச்சிருக்கிறீங்க?
இயக்கவியல் மின்சாரம்.
எப்படி அது?
இதை கிளிக்கு நல்லா.
இதற்கு இருக்கு லைட் பத்துமோ? பாப்போம்.
அது வேகம் கூட கூட வந்து லைட் கூட பத்தும். மறு இன்னொரு செய்து பார்ப்போம். Okay, okay, okay. Thank you.
சரியா? என் பேர் ராகேஷ், இவர் பேர் டிரோஷன். நாங்கள் செங்கலடி விவேகானந்தா வித்யாலயம் ஸ்கூல்ல இருந்து வாரோம். நாங்கள் என்ன கண்டுபிடிக்கோம்னா, இது ரைஸ் ஃப்ளோர் கிரைண்டர். இது என்னென்னா மேனுவலாக தான் ஆப்ரேட் பண்ணுறேன். கை இயலாதாக்கள் காலாலையும், கால் இயலாதாக்கள் கையாலையும் ஆப்ரேட் பண்ணலாம். உள்ள அரைக்கிறத போட்டுட்டு இங்கே வச்சு சுத்துனா அங்கே அரைபடும். இப்படி சுத்துனா அரைபடும்.
அவினாஷ். தேங்காய் பால்.
அரைபடும். கொஞ்சம் நேரம் இது செஞ்சு பார்க்க.
செஞ்சு பார்ப்போம்.
வட்டி கலர் டிசைன். ஆமா, கலண்டா.
ஒன்று வந்து தாவண்டா.
ஓ. ஓ.
ரெண்டு தாங்கடா. மீடியம், மீடியம் வச்சா. சுத்தா தேங்காய்.
அது குறையத்தான் இருக்கிற நாடி சுத்து இல்லை.
ஓகே.
குறையத்தான் பயிர் இருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா தம்பியாக்கள் தேங்காய் புளிக்கிற மெஷின் வந்து செட் பண்ணியிருக்காங்க. உண்மைக்கு வந்து இது வந்து முக்கியமான மெஷின் ஒன்று. பாருங்க, உங்களுக்காக தம்பியாக்கள் தேங்காய் வந்து திருவி காட்டுவாங்க, இதை புழிஞ்சு காட்டுவாங்க. பாருங்க, தேங்காய் பூ. தம்பியை பத்தி சொல்லலையே, சொல்லுங்க தம்பியை பத்தி.
ரெண்டு பேரும் வந்து பதுசியன், நான் வந்து செங்கலடி விவேகானந்த வித்யாலயத்துல இருந்து வரேன்.
ஓகே. தம்பி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பூ வந்து புழிஞ்சு காட்ட போறாரு. எல்லாம் மெனுவல். இது வந்து யாரு செய்தது? நீங்க செய்யறீங்களா இல்ல?
நாங்க செஞ்ச இது பெயிண்ட் தான், பெயிண்ட் இதெல்லாம் ஒட்டுனதெல்லாம் இது கடையில்.
கடையில கொடுத்து ஒட்டிருக்கீங்க. அந்த வெல்டிங் வேலையெல்லாம் கடையில கொடுத்து செய்திருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தம்பி வந்து தேங்காய் பூ வந்து போடுறாரு வந்து.
தேங்காய் வந்து தூக்கணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னா அது கலட்டி பாருங்க, ஓட்டவா கலட்டக்கூடிய வகையில வந்து இருக்குது.
தண்ணி ஊத்துதுன்றா.
தம்பி தண்ணி ஊத்துறாங்க. தண்ணி ஊத்துறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இப்போ வந்து உள்ள சுத்துப்படுது. இப்ப என்ன செய்யப்படுது தம்பி?
இது சரி, அந்த புளி வருது தேங்காய் பால்.
அப்போ புளி வருது என்ன?
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீழே வந்து புழிஞ்சிட்டு கீழே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஓப்பன் பண்ணப்படுது பாருங்க. வடிஞ்சு இங்கே பால் வருது பாருங்க. சுத்த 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 என்ன செய்வோம்னு சொன்னால் பால் வந்து வருது. மேலே சுத்த சுத்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் வந்து ஓட்டவா புழிஞ்சு வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூ வராமல் இருக்கிறதுக்காக வந்து இந்த வடி வச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டோ வந்து பால் வந்து புழிஞ்சு வந்துட்டு உண்மையில இந்த இயந்திரம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து 100% வந்து சக்ஸஸை கொடுத்துருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் மோடிஃபை பண்ணால் வந்து இது வந்து ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க தம்பி? ஓகே,
இல்லை கொஞ்சம் செட்டப்லாம் செஞ்சிடணும்.
செட்டப் வந்து என்னன்னு சொன்னால் கலட்டி கலட்டி போட்டுற மாதிரி இருக்கு. இருந்தாலும் வந்து நல்ல ஒரு முயற்சி என்று நான் சொல்லுவேன்.
இதை எப்படிங்க கட்டலாம்? இதை கழட்டி இந்த வேஸ்ட்டை எப்படி இதை தனியாக கழட்டி கொட்டலாம். இதை ஃபுல்லாக வாடி படிச்சு நார்மல் ஸ்கூல் தான் வச்சிருக்கீங்க. தனியாக எடுத்து தனியாக கழட்டி செய்யலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கலட்டி கலட்டி செய்யக்கூடிய வகையில் தம்பியாக்கள் செய்திருக்காங்க. உண்மையில அருமையா இருக்குது. நன்றி தம்பி. ஓகே,
இது வந்து ஃபார்மிங் கார். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யும்டா, ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த இதால் வந்து ஓட்டை போடும். ஓட்டை போட்டு முடிய இந்த இதுக்குள்ளால வந்து சீட் வந்து விழும். விழுந்த உடனே இது பின்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை ஈக்குவல் பண்ணுற இது இருக்கு. மண்ணை ஈக்குவல் பண்ணி போட்டு தண்ணியை ஊற்றும். இதே மாதிரி
இந்த தண்ணி வர பம்ப் வந்து இந்த செட்டப் இருக்கு. இதில் தண்ணி ஊற்றி முடிய இந்த கார் வந்து அடுத்த டிஸ்டன்ஸுக்கு போய் அடுத்த வேலையை போடுறதுக்கு ரெடி ஆகும். அதுக்குரிய சிஸ்டம் வந்து வைஃபை மூலம் ஃபோனில் செட் பண்ணி.
ஃபோனில் செட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. இப்போ செய்யுமா அது?
இப்போ என்னென்னா ஸ்கூலில் கிடக்கு.
மேப் வந்து ஸ்கூலில்
ஓகே, ஸ்கூலில் இருக்குது என்ன? இப்போ என்னன்னு சொன்னால் நீங்கள் எந்த ஸ்கூல்?
நாங்கள் பட்டிக்குள்ள ஹிந்து காலேஜ்.
பிடி ஹிந்து பர்டிகுலர் ஹிந்து காலேஜ்.
வெற்றிகளை கிண்டு காலேஜ். இப்போ எத்தனாவது கிளாஸில் படிக்கிறீங்க வகுப்பு?
நாம் வந்து ஏஎல் பயோடெக் டிவிஷன்.
நான் வந்து கிரேட் 10.
ஓகே, கிரேட் 10 என்ன? இப்போ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ என்னன்னு சொன்னால் எங்களோட தமிழ்நாடு சொல்கிறதுல மெனுவலாவா?
ஆட்டோமேட்டிக் இல்லை, மேனுவலால் ஃபோனில் கண்ட்ரோல் பண்ணல நான்.
ஃபோனில் கண்ட்ரோல்.
ஃபோனில் தான் கண்ட்ரோல் பண்ணுறது.
ம்.
ஓகே, அப்போ அதாவது பயிர் விதையை வந்து விதைக்கிற மெஷின்
ஓ.
ஓ
அப்படி சொன்னால் சரி.
ம்.
ஓ விதைக்கிற மட்டும் இல்லாமல் தண்ணியை ஊற்றும், அதுவாக தண்ணி ஊற்றி மட்டப்படுத்திட்டு போகும்.
ஓகே, அதாவது என்னன்னு சொன்னால் ஆ ஆ மற்றப்படுத்தி அப்படியே செய்யும் என்ன. ஓகே, இது கோஸ்ட் எவ்வளவு முடிஞ்சது டோட்டல்?
இது 15,000 கிட்ட.
15,000
16,000.
15.
15,000.
15,000 என்ன? 15,000 வேர்த்தா இருக்குதா?
ம்.
ஓ
இதால யூஸ் பண்ணி பார்த்து நீங்கள் பயனடைஞ்சீங்களா?
ஓ, ஸ்கூலில் செஞ்சு பார்த்தேன்.
ஓ ஸ்கூலில் ஃபார்ம் செஞ்சு வந்தோம்.
செய்து பார்த்துருக்கீங்க என்ன?
ஆ.
ஓகே, அப்போ இதே மாதிரி என்ன வேறு எது கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க?
இதாங்கட ஃபர்ஸ்ட் டைம்.
இதாங்கள ஃபஸ்ட் டைம் கண்டுபிடிப்பு.
ஃபர்ஸ்ட் டைம் என்ன? ஓகே, கங்க்ராச்சுலேஷனா.
எங்களோட வந்த பார்ட்னர்ஸ் வந்து நிறைய கண்டுபிடிப்பு செஞ்சாங்க.
ஆ ஆ உள்ளே உள்ளே இருக்குது என்ன?
உள்ள இனோவேஷன் நடந்து ஒன்று.
Okay okay, thank you.
Thank you.
தம்பி வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
பேத்தாள்.
ஏத்தாலேருந்து. என்ன கண்டுபிடிச்சிருக்கிறீங்க நீங்க?
இது பிரிட்ஜ்.
இல்லைங்களா?
பிரிட்ஜ்.
பிரிட்ஜா? என்ன இது? இதுல சிறப்பம்சம் என்ன?
இப்போ இந்த இருக்கிறது நார்மல் பிரிட்ஜாக இருந்தால் அது கீழால சின்ன போட் மட்டும் தான் போடலாம்.
ஆஹா.
இது இருந்தால் இப்போ இது தூக்கப்படுறதால பெருசெல்லாம் போடலாம்.
ஆ ஓகே. இது ஓட்டோ, இது வெற்றில இயங்குறதா?
ஓ, பெட்டியில் இருக்கும். இந்த சுவிட்ச் இது போடுறாங்க.
அவங்க செய்து காட்டுவீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி இயக்கம் வந்து தூக்கப்படுற ஒரு பாலம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தற்பொழுது வந்து பாம்பன் பாலம் எப்படி கட்டப்படுதோ அதே போல பாருங்க, ஒரு மெது மெதுவாக வந்து தூக்கப்படுது. இது அப்படியே ஃபுல்லாக மெது மெதுவாக தூக்கப்படுது. இந்த கண்டுபிடிப்பு எப்படி உங்களுக்கு ஐடியா கிடைச்சது?
இது வந்து இப்போ நார்மல் அந்த பிரிட்ஜுண்டா இப்போ அதால் சின்ன போட் தான் போடலாம். இது இருந்தால் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம். அது ஜோசி வந்தாங்க.
ஓகே, இந்த மாதிரி வேறு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஓ, கார், ரிமோட் கார்ஸு, அப்புறம் இந்த இது கரண்ட் அந்த உற்பத்தி செய்கிறதுக்காக அந்த ஃபேன் வச்சு இது வந்து செஞ்சிருக்கு.
என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க? ஆ ஓகே, thank you. தம்பி என்ன கண்டுபிடிங்க
ஹியூமன் ஃபாலோயிங் ரோபோட்.
சொல்லுங்க.
இது வந்து ஹியூமன் ஃபாலோயிங் ரோபோட்.
ஆ
நம்ம முன்னால் நடந்தோம்டா இது பின்னாலே வரும்.
ஆ ஆ
என்னது யூஸ் பண்றேன்டா, வயசு போனாக்கள் இருந்தா அவங்களுக்கு அவங்களோட பாரத்தில் தூக்கிட்டு போயலாம்.
ஆ ஆ ஆ
அதால இதுல வச்சுட்டு அவங்க நடக்க நடக்க அதுக்கு பின்னாலே இது வரும்.
ஆ இதை இப்போ சென்சர் வந்து எங்கெல்லாம் பூட்டி இருக்கணுமா இல்லை எங்களை கையில இருக்குமா? இதில் கண்ட்ரோல்.
இல்ல, பூட்டி பூட்டி சென்சார்.
ஆ
இப்போ இது ரெண்டு ஐஆர் சென்சார் இருக்கிறதால இப்படி கொடுத்தோம்டா இங்கே திரும்பும், இஞ்சால கொடுத்தோம்டா இஞ்சால திரும்பும்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
இப்படி வச்சோம்டா நேரா போகும். இது நம்ம காலைகளை வச்சு போறோம். இப்ப நம்ம முன்னுக்கு ரெண்டோம்டா இது பின்னால வச்சுட்டு நம்ம நடக்க நடக்க அது போகும்.
இது கோஸ்ட் எவ்வளவு முடிஞ்சது?
போஸ்ட் 12,000.
12,000 முடிஞ்சது. என்ன எங்க வாங்குனீங்க? ஆன்லைன்ல வாங்குனதா?
ஆன்லைன்ல வாங்கினேன்.
ஆ
ஆன்லைன்ல வாங்கினேன், ஸ்கூலால வாங்கினேன்.
ஓகே, தம்பியாக்கள் ஏதோ எடுத்திருக்கிறாங்க. தம்பி வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
காத்தான்குடி.
காத்தான்குடி. ஓகே, என்ன சாமான் இது? புதுசாக பக்கெட் எல்லாம் இருக்கு,
இது ஆட்டோமேட்டிக் வாட்டர் டேங்க்.
ஆட்டோமேட்டிக் வெட்டுறாங்க. இது எப்படி இங்கேருந்து இங்கே வந்து ஓட்டோ வந்து
இல்லை, இங்க இருந்தா இது வேறு. இது கிணறாகவும் இது டேங்கியாகவும்
ஆ டேங்கியாகவும் இருக்குது. இதுல என்ன மாதிரி என்ன இதெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க?
இது நம்ம கரண்ட் போனாலும் கரண்ட் போன டைம்ல நம்ம மோட்டர் போடலாம்.
ஆ ஆ
ஆனா இது எனி டைம் டேங்கை ஃபுல்லாவே வச்சுக்கொள்ளும்.
ஆ
நம்ம கரண்ட் போன டைம்லயும் இதை எடுத்து பயன்படுத்தலாம்.
ஆ இந்த ஐடியா எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
இது எங்க கிட்டத்துல சகோதரர் ஒரு ஆள் மோட்டர் ஓப்பன் பண்ண போய் தலையில கீழே வலிக்கு எழுந்து தலையில கை அதனால இந்த ஐடியா வந்து.
ஆ ஆ ஆ ஏற்கனவே இந்த ஐடியா ஒன்று இருக்குது இல்லை, டேங்க் வந்து தண்ணி வத்துனா ஓட்டோ மோட்டர் போடுறது மாதிரி மேனுவல்.
அது மெனுவல். அது இருந்தா போல சில கடை வந்து உடையுது, இது செய்யுது.
ஆ, இது உடையாது என்ன?
இது உடையாது. இதுக்கு மேனுஃபேக்சர் இன்னும் கொஞ்சம் செய்யலாம்.
ஆ,
இது சோலார் பேனலில் போட்டுனோம்னா பவர் சப்ளை வெத்தியை கொடுக்க தேவையில்லை.
வெட்டி கொடுக்க தேவையில்லை.
வெத்தி இருக்கும், ஆனால் வெத்தி சார்ஜ் பண்ண தேவையில்லை. அது சோலார் பேனல் மூலமாகவே சார்ஜர் பண்ணி அதுவா எல்லாம் செய்யும்.
ஓகே, இப்போ நீங்கள் போய் எக்ஸ்பீரியன்ஸ் இது பண்ணிட்டீங்களா?
இல்லை, இன்னும் மழை இனிதான்.
விளங்கப்படுத்தலையா? இனிதானா? ஓகே. இது கம்ப்யூட்டர் லெப் எல்லாம் என்ன ப்ரோக்ராமிங் செய்திருக்கிறீங்களா?
ஓ, இது போ
என்ன ப்ரோக்ராமிங் செய்திருக்கிறீங்க?
இது C++ ஆடிடும்.
ஆ, ஓகே. என்ன ப்ரோக்ராம் இதில் கொடுத்துருக்கீங்க நீங்கள்?
இதுக்குரிய கோடிங், இதுக்குரிய கோடிங்.
ஆ, ஓகே. இந்த இதெல்லாம் எங்கே படிச்சு நீங்கள் கோடிங்கெல்லாம்?
நான் அண்ணன்.
உங்களோட அண்ணா. ஓகே, தேங்க்யூவா. ஓகே, நீங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு படியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக அந்த காரில் தான். ஏன் இந்த காரில் விருப்பம் வந்தது? இதுவும் சென்சர் காரா? ஆ, யார் அது? இங்கே வந்த கண்டுபிடிப்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கூடுதலாக வந்து இந்த கார்ல வந்து சென்சர் போட்டு கண்டுபிடிப்பு தான் இருக்குது. இந்த தம்பியும் அதான் கொண்டு வந்தா தம்பியை கண்டுபிடிப்பேன்னு சொல்லுங்க.
ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம், அதாவது ஆட்டோமேட்டிக்கா போய் நெருப்பணிக்கக்கூடியது.
இது கார் ஆ ஆட்டோமேட்டிக்கா போய் நெருப்பு அணைக்கக்கூடியது.
நெருப்பணிக்கக்கூடியது.
எப்படி அது நடக்குது
அது ஒரு
சொல்லுங்க.
இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த ஃப்ளேம் சென்சர் மூலியமா, இந்த ஃப்ளேம் சென்சர் நெருப்பை ட்ராக் பண்ணி, இந்த ஃப்ளேமை ட்ராக் பண்ணி நெருப்பை அணைக்கும்.
ஓ, ஆ ஆ ஆ, அது ஓட்டோவா நடக்குமா இல்லை
ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் என்ன? ஓகே, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பியாக்கள் ஏதோ ஹெல்மெட் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. கேட்போம் என்னண்டு. தம்பி என்ன இது ஹெல்மெட் சொல்லுங்க.
இது வந்து டெஃப் கண்டக்டர் தான்.
ஹெல்மெட் மாதிரி வச்சிருக்கிறீங்க, சொல்லுங்க சத்தம்.
அதாவது என்னன்னு சொன்னால், போன ஒரு மாதத்துக்கு முதல்ல வந்துட்டு 1000 பாதையாளர்களுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்தவங்க.
ஆ,
ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஆக்சிடென்ட்டை வந்து குறைக்கிறதுக்காக வேண்டி அவங்க சென்சர் மூலமாக ஒரு ஹெல்மெட் ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
எப்படி இந்த ஐடியா கிடைச்சது?
இது வந்து சும்மா ப்ராக்டிக்கலாக யோசிக்கக்குள்ள அந்த ஐடியா தான். இது சும்மா நார்மலாக செய்ய ஒன்று செஞ்சது.
ஆ, ஓகே. எந்த ஸ்கூல் நீங்க?
ஹிந்து காலேஜ்.
மெட்டியா?
ஓ, பெட்டிக்குள்ள ஹிந்து காலேஜ்.
எத்தனை ஒன்று படிக்கிறீங்க?
ஏழு ஃபர்ஸ்ட் இயர்.
ஏழு ஃபஸ்ட். என்ன டெக்னாலஜியா?
ஓ, பயோடெக்.
பயோடெக். என்ன? ஓகே, காட்டுங்க இது எப்படி வேலை செய்யும்னு சொல்லி. இதுவும் சென்சர் தானே?
ஓ, இது சென்சர்.
ஆ,
சோலார் பேனலில் வந்து இது வந்து ஒர்க் ஆகும்.
ஓகே.
சோலார் பேனல் சில டைம் நைட் டைமில் ஒர்க் ஆகலைன்னு சொன்னால் நம்ம பெட்டி நம்ம சார்ஜ் பண்ணி அடிஷ்னலாக பெட்டி சார்ஜ் பண்ண முடியும்.
அடிஷனலாக பெட்டி.
இது வந்து ஓடினோ போர்ட். ஓடினோ போர்ட்லாம் வந்து உரிய எல்லா செட்டப் பண்ண கனெக்ட் ஆகும்.
ஓகே
ஸோ இப்போ பின்னுக்கு வர வாகனங்கள் வந்து 2 மீட்டர் தூரத்தில் வரக்குள்ள, அதாவது 2 அடி தூரத்தில் வரக்குள்ள இந்த இதில் இருக்கிற ரெட் லைட் வந்து பிளிம் ஆகும். ஸோ இப்போ வந்து உரிய கரண்ட் வசதி இல்லைன்னு சொல்கிறதால வந்து நான் இப்போ உங்களுக்கு செஞ்சாட்டிலாம் இருக்குது, இல்லைன்னா செஞ்சாட்டுவேன்.
ஓகே.
என்னன்னு சொன்னா இதுக்கு எதுவும் ப்ரோக்ராமிங் கொடுத்துருக்குறீங்களா?
இது இந்த சென்சர் வந்து இணைக்கிறது நான் ப்ரோக்ராம் கொடுத்தாங்க. அதே மாதிரி சவுண்ட் சென்சர் வந்து இணைக்கிறது ப்ரோக்ராம் கொடுத்து சவுண்ட் சென்சர் வந்து இது வந்து கிளப் பண்ணா வந்து அதுக்குரிய சென்சர் எடுக்கும். ஸோ நாங்கள் கிளப் பண்ணுற இதை விட்டுட்டு வந்து ஸ்பீக்கர் சவுண்டுக்கு வந்து இல்லைன்னு சொன்னால் சிக்னல் சவுண்டுக்கு வந்து அது கொஞ்சம் மூவ் ஆகுற மாதிரி அதுக்குரிய கொடுத்தாங்க.
Okay thank you thank you. இந்த தம்பி ஏதோ டிஸ்கஸ் பண்றான்னு கேட்போம். தம்பி என்ன செய்திருக்கிறீங்க சொல்லுங்க.
இது மாடர்ன் டஸ்ட்பின் உண்டு. இப்போ நம்ம குப்பையை நம்ம இதில் போடுறதால குப்பையை சைஸ் வைஸாக பிரிக்கும்.
மாடர்ன் டஸ்ட்பினா? ஆ
மற்றது இப்போ பொலித்தீன்ஸ் பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் மேலே வந்துடும். இப்போ நம்ம போட்டு பொலித்தீன்ஸ் அடைச்சிருந்தாலும் இப்போ நம்ம மெனுவல் தான் இது ஆடினோ இல்லை, வைப்ரேட் பண்ணுறது மூலமாக அந்த பொலித்தீன்ஸும் சைட் ஆகி மற்ற இது இப்போ இது பாரமாக வைக்கிறது இல்லை, சின்ன இதோட சின்னனானது இதுக்குள்ள வந்துடும்.
ஆ ஆ ஆ பாரமா இருக்கிறது ஆ
அதாவது பேப்பர்ஸ் கிளாஸ் ரூம்ல பேப்பர்ஸ் நம்ம கூட வைக்கும், பேப்பர்ஸ்ல இருந்து இதுக்குள்ள வந்துடும்.
ஓ ஆ
பேப்பர்ஸ் இந்த பென் முடியல இதுக்குள்ள வந்துடும். பெரிய பொலித்தீன் பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் இதுக்குள்ள வந்துடும். அங்கால கல் மண் குப்பை நடந்தால் எரிக்கிறதோ எரிக்கிற வேலையெல்லாம் கஷ்டமாகி அதனால கல் மண் எல்லாம் கீழே போயிடும். அதனால கொஞ்சம் நமக்கு கம்பஷன் பண்ணுறதுக்கும் அப்புறம் பிரிக்கிறதுக்கும் சிம்பிள் ஆகிடும்.
ஓகே, இது எப்படி ஒர்க் பண்ணும்?
நம்ம இதுக்குள்ள போட்டது அப்புறம் அந்த இதில் அடைச்சிருந்தா தான் நம்ம வைப்ரேட் பண்ணணும்.
ஆ
அடைக்க வேண்டிய பொலித்தீன் சாமான் அடைச்சிருந்தா வைப்ரேட் பண்ணணும்.
ம்
கிளாஸ் ரூம்ல வைக்கிற ஒரு மாடல் உண்டு, பட்டையில வைக்கிறோன்னு சொன்னா இப்படி வைப்ரேட்டர் ஒன்று செட் பண்ண தான் வேணும்.
ஆ ம்
அதில் வைப்ரேட்டர் நம்ம இப்போ கிளாஸ் ரூம் வைக்கிறது நம்ம அசைக்கலாம். வைப்ரேட்டர் செட் பண்ணி மெனுவல் அதை செய்யணும். இந்த ஆடினோ பட்டையில வைக்கிறோன்னு சொன்னா டேமேஜ் ஆகும். அப்படி பட்டையில வைக்கிறோன்னு சொன்னா ஆடினோ வைக்கும் மெனுவலான கூட இப்போ நம்ம அசைக்கக்கூட அது ஹேனோட் வச்சு அசைக்கக்கூட அது வைப்ரேட் ஆகி கொண்டு போகும்.
ம் ஓகே
அண்ணா, நீங்க செய்யற சரியான தப்பான வேலை. நான் எங்க கேட்கிறேனோ அங்க நீங்க வந்து கேட்குறீங்க.
ஓகே, என்ன சொன்னா தம்பி குற்றச்சாட்டு என்னன்னா தான் கேட்கறது தானா நானும் கேட்கிறேன். ஓகே பரவாயில்ல தம்பி, என்ன செய்யற எங்கன்னு சொன்னாலும் நல்ல கண்டுபிடிப்புகள் இருந்தால் அதை காட்சிப்படுத்தணும். ஓகே, இங்கே வாங்க, இங்கே தங்கச்சி ஆக்கள் இருக்காங்க. வணக்கம் தங்கச்சி. வணக்கம். எந்த ஸ்கூல்ல இருந்து வாரீங்க?
விவேகானந்தா லேடிஸ்
விவேகானந்தா லேடிஸ். எந்த
கல்லடி.
கல்லடி. என்ன கண்டுபிடிப்பு கொண்டு வந்துருக்கீங்க?
ஒரு சிம்பிளான சொல்யூஷன் தான்.
ஆ
கிச்சன்ல வந்து நமக்கு வந்து பொருட்களை வந்து இடிக்கக்குள்ள பொருட்கள் வந்து வெளியில தெறிக்கிறதுக்கானது.
ஓகே
நானும் ஒரு நாள் இஞ்சி இடிக்கும் போது வந்து இந்த கண்ணுக்குள்ள பறந்து பத்திட்டு, ஸோ அந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக தான் இதுக்கு மேல ஒரு கேப் மாதிரி ஒன்று யூஸ் பண்ணி இடிக்கும் போது வந்து பொருட்கள் வெளியில வாரதை வந்து தவிர்க்கலாம். அதுக்கு பிறகு வந்து இது மாதிரி இன்விசிபிள் கேப் யூஸ் பண்றதால உள்ளுக்கு இருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே, நீங்க?
நான் விவேகானந்தா ஸ்கூல்லேருந்து வரேன்.
ம்
நான் ஈஸி ஃபேன் கிளீனர் செய்திருக்கேன். அதாவது இப்போ நம்ம கதிரையிலலாம் ஏறி துடைக்கிறதால நமக்கு கஷ்டமாக இருக்கிறது தானே.
ஆ
அதனால நம்ம கீழே இது சின்ன மாடல் தான், ஆனால் நம்ம இது பெருசாகவும் செய்யலாம்.
ஆ
இதை இந்த மாதிரி புஷ் பண்ணுற டைம் மேலே இருக்கிறத நம்ம வடிவாக க்ளீன் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதை எடுக்கிற டைம் நம்ம இதுக்கு வந்து லொக் போட்டோம்னு சொன்னால், அதாவது சவ்வுன்னு சொல்லுவோம்.
ஆ
அது விரித்து அது செய்தோம்னு சொன்னால் அது தூரம் இருக்கிற இடத்துக்கும் வடிவாக விரித்து கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணக்கூடியதுக்கு நின்றே க்ளீன் பண்ணனா லேசாக இருக்கும். இந்த வயசு போனாக்கள் எல்லாம் மேலே ஏறி கஷ்டப்பட தேவையில்ல, அவங்களும் நின்று வீட்டை ஃபேனை க்ளீன் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
இந்த ஐடியா எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
நான் வீட்டை வந்து அம்மா அடிக்கடி க்ளீன் பண்ணி கஷ்டப்படுறா, நின்று க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி டக்குன்னு செய்யக்கூடிய மாதிரி எடுக்கிறேன்.
சரி, உங்களுக்கு எத்தனை கிரேட் படிக்கிறீங்க?
நான் கிரேட் ஓ லெவல் படிக்கிறேன்.
ஓ லெவல் படிக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ஐடியா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையில எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க உருவாக்கிறீங்க. அத்தனை பாத்தீங்கன்னு சொன்ன உறவுகளே, இது இப்போ எங்களோட அம்மாக்கள் பெரியாக்கள் எல்லாம் உண்மையில இப்ப மாசி அடிக்கக்குள்ள இந்த சம்பவம் வந்து
ஏலக்காயில எல்லாம் பக்கெட்ல எல்லாம் 2-3 ஏலக்காய் வரும். அதுவும் பறந்துட்டேன்னா இன்னும் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ பொருள் செலவு வந்து குறைக்கக்கூடியதா இருக்கும். அப்புறம் சமையலறையில ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு தர மாதிரியும் இருக்கும் இது.
ஓகே.
அதாவது சிம்பிள் சொல்யூஷன் ஃபார் காம்ப்ளெக்ஸ் பிரச்சனைகளா இருக்கும் இது.
ஓகே.
73 கிராம் போடணும். அதுக்கு எவ்வளவு அந்த காம்பினேஷன் என்னன்னு வருது? ஏன் 498 போடணும்? 473க்கு ஏன் 498 போடணும்?
தம்பியாக்கள் எங்கிருந்து வரீங்க?
இந்த மாதிரி.
சாய்ந்த என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
நாங்கள்
காத்துல இருந்து நீரை வேறையா பிரிச்சு எடுக்கிற மிஷின். காத்துல நம்மட எப்பயுமே ஈரவழி பார்த்தா இருக்கும். நம்ம காத்துல நிறைய நீராவிகள் எப்பயுமே இருக்கும். இந்த வளிமண்டலத்துல நீராவி இருக்கும். அதை நம்ம வந்துட்டு கூலிங் ப்ராசஸ் மூலியமா இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஐஸ் பாட்டில வெளியில வச்சோம்னா அதுல நீர் படிகிறத நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இது வந்துட்டு நம்ம எலக்ட்ரிசிட்டியை கொடுத்தோடனே ஒரு பக்கம் இஞ்ச இருக்கிற சூடு எல்லாத்தையும் எடுத்து இங்கே பக்கம் விட்டுரும். அதால இஞ்ச பக்கம் கூலாக இருக்கும், இஞ்ச பக்கம் சூடாக இருக்கும். இஞ்ச பக்கம் நம்ம இந்த ஃபேன் மூலியமா காற்று அனுப்பக்குள்ள நீர் படிஞ்சு நம்மளால நீரை பெற முடியும். நம்ம விவசாயத்துக்கும் ஒரு பாலைவனத்துல கூட ஒரு கண்டை வளர்க்குறதுக்காக பயன்படுத்த இயலும். இது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இதில் ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும் செஞ்சிருக்கேன். Thank you.
உங்களுக்கு இந்த ஐடியா எப்படி கிடைச்சது?
இது வந்துட்டு விவசாயத்துக்கு எதிர்காலத்துல மின்சாரத்தை எடுக்கிறதுக்கு பெரிய ஒரு சிக்கல் இருக்க மாட்டு. நிறைய நிறைய வழிகள் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு நீருங்கிறது எதிர்காலத்துல ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அதுலயும் முக்கியமா அக்ரிகல்ச்சருக்கு நீருங்கிறது கட்டாயம் அவசியமான ஒரு விஷயம் இருந்தாலும் எதிர்காலத்துல அது ஒரு சந்தேகத்துக்கு ஒரு விஷயமா இருக்கும். நல்ல நீர் அதிக அளவா வளிமண்டலத்துல காணப்படுது. நம்ம அதை வேஸ்ட் பண்ணாம அக்ரிகல்ச்சருக்கு நம்மளால அதை பயன்படுத்தக்கூடிய முடியுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை செஞ்சேன்.
இதுல கோஸ்ட் எவ்வளவு முடிஞ்சிச்சு உங்களுக்கு?
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு இதை கோஸ்ட் ரெடியூஸ் பண்ணி எந்த அளவுக்கு இதை குறைய எடுக்கலுமோ அந்த அளவுக்கு தான் செஞ்சிருக்கேன். சொல்ல போனால் இதில் எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்பேராக தான் எடுத்திருக்கேன். இப்போ வேறு பழைய பிசிஸ்லேருந்து அப்படி எடுத்த பொருட்கள் தான். இப்போ எனக்கு இந்த கோஸ்ட்டே 800 ரூபாலேருந்து ஒரு 1000 ரூபா தான் வருது.
Okay, thank you.
Thank you.
வணக்கம் அவர்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொடியன் வந்து அதாவது நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி சென்சர் கார். இப்போ முன்னுக்கு ஒரு தடை வந்து இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த இது வந்து ஓட்டோவா வந்து அடுத்த திசைக்கு மாறி போகும் என்ன, அப்படித்தானே? ஓகே, சொல்லுங்க, இது வந்து எப்படி உருவாக்குனீங்கன்னு சொல்லி.
இது வந்து 8650ல பேட்டரியும் அப்புறம் 4 கியர் மோட்டரும் ஆடினோவும் மோட்டர் டிரைவரும் சர்வோ மோட்டரும் வாங்கி இப்படி செட்டப் பண்ணால் இப்போ இது ஆப்ஸ்டேக்கிள் அவாய்டிங் கார்.
ஆ ஆ
இப்போ தடை ஒன்று வந்துச்சுன்னா போகும், அது பாதுகாப்பாக போகும். அதுக்காக உருவானது.
இதுக்கான கோடிங் என்ன கொடுத்துருக்குறீங்க?
கோடிங்
நீங்க கொடுக்கல. அப்ப யாரு?
நான்
ஆ, அண்ணா கொடுத்தவரே. ஓகே, இப்போ நீங்க எந்த ஸ்கூல்ல இருந்து வாரீங்க?
Kattankudy central college.
Kattankudy central college. உங்களோட எத்தனை பேர் வந்திருக்காங்க?
15 பேர்.
15 பேர். அவன் ஒவ்வொரு ஆளும் ஒரு ஒரு கண்டுபிடிப்பா.
ஓ,
எங்க நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்க?
இந்தியன் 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 ரபோ ரபோ
இல்லைங்களா? இந்திய இந்தியன் இந்தியன் ரோபோவா? எங்க பார்க்கலாமா?
இந்தியன் செஞ்ச ரபோ.
பார்க்கலாமா? காட்டுங்க பாப்போம். தம்பி அவர்கள் உண்டியல் ரோபோ கொண்டு வந்திருக்காங்க.
வந்து செஞ்சிருக்கு. இது வந்து இதில் கோயின் ஒன்று வச்சு
ஆ,
இதில் கோயின் ஒன்று வச்சு இப்படி அமைச்சினா பின்னால் அமைச்சினா போய் போட்டுடு.
ஓட்டோவா போடும். ஓட்டோவா போடக்கூடியது. அந்த கேஸ் யாருடையது?
ஓ, அது வந்து நானும் அது வந்து ஓ ஏப்பம்
அது என்ன விஷயம்? யாப்பம்மா சார்ஜ் போட்டிருக்கிறாரா இல்ல
சார்ஜ் கிடையாது, காற்று ஏற்றிட்டு தெரியா தெரியா வரல.
மெனுவலா? சரி, ஓகே. உறவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஸ்கூலும் வந்து நிறைய விடங்களை செய்து கொண்டிருக்கு. இப்போ நம்ம கொடியங்கள் இருக்காங்க. அப்போ போய் வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த எக்ஸிபிஷன்?
இது எங்களுக்கு தெரியும் என்னன்னு சொல்லி இந்த மந்திரம் காத்த அக்கரைப்பத்து சென்ற காலேஜ்ல இருந்து வந்திருக்காங்க பிள்ளைகள்.
ஆ ஆ
நிறைய விதமான பொருட்கள் செய்துட்டு வித்தியாசம் வித்தியாசமான டெக்னாலஜியில பயன்படுத்தி நிறைய வகையான உபகரணங்கள் செய்து வந்திருக்காங்க. பார்க்கறதுக்கு மிகவும் அருமையா இருக்குது.
ஆ
மேலும் இந்த முழுமையாக பார்த்து முடிக்கவில்லை, பார்த்தா தான் தெரியும் பிள்ளைகள அவர்களோட திறமைகளை வந்து வெளிக்காட்டுற ஒரு களமாக தான் வந்து இந்த எக்ஸிபிஷன் காணப்படுகின்றது. மேலதிகமான தகவலை வந்து நம்ம பார்க்கறதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பையும் வைத்துக் கொண்டு பார்ப்போமாங்க.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா உறவுகளே, இங்கால வந்து சீராக்கெல்லாம் இருக்கிறாங்க. இங்கால ஒவ்வொரு கண்டுபிடிப்பு வந்து காட்சிப்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்பு கொடுத்துட்டு வராங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு கண்டுபிடிப்பு வந்து எக்ஸிபிஷன் பண்ண வருது. தம்பியாக்களுக்கு கேட்போம். தம்பியாக்கள் என்ன கண்டுபிடிப்பு பிடிச்சிருக்கீங்க? எங்கேருந்து வாரீங்க?
நான்
இலங்கை அமெரிக்கா டவுன்ல எந்த school?
பட்டிக்குலோ டவுன்ல இருக்கேன். Central college.
Central college. என்ன செய்து வந்திருக்கீங்க நீங்க?
பிளைண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ற சிஸ்டம் வந்து.
சொல்லுங்க ஒருக்கா.
இப்போ வந்து நாங்கள் இதில் வந்து டிஎஸ் ஆஃபீஸ்ன்னு சொன்னோம்னா நம்ம எந்த ரூமுக்கு இருக்கோம் அனலைஸ் பண்ணி நம்ம போக வேண்டிய ரூமுக்கு ஒரு டிரெக்ஷனை சொல்லும்.
எப்படி இருக்கும்? எனக்கு செய்து காட்ட முடியுமா?
அது இப்போ சின்ன ஒரு பிரச்சனையில இருக்கு.
ஆஹா.
அது பவர் சப்ளை மெயின் கனெக்ட் பண்ணணும்.
மெயின்ல கனெக்ட் பண்ணணும். உங்களோட எத்தனை பேர் வந்திருக்காங்க?
சென்ட்ரல் காலேஜ்ல நான் மட்டும்.
ஓகே.
ஓகே.
தற்போது பெயர் கூப்பிடும் மாணவர்.
ஓகே, சொல்லுங்க இப்போ உங்களோட பேர், எந்த ஸ்கூல்?
நாங்கள் ஓசன் ஸ்கூல் என்னன்னா இப்போ வீட்டில இப்போ ஆக்கள் படுத்து கேட்கல, நெருப்பு பற்றினாலும் தெரியாது. அதனால நாங்கள் செஞ்சுருக்கோம். இதில் நெருப்பு பிடிக்கல, இது அலர்ட் பண்ணும், லைட்டும் எரியும். அதோட இப்போ
பிள்ளைகள் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டாங்கன்னாலும் இதை அலர்ட் பண்ண. ஓவர் இந்த எலக்ட்ரிக் சர்க்கியூட் அதுங்களுக்கு பக்கத்தில் வச்சாலும் ஓவர் ஹீட் ஆனா இதை அலர்ட் பண்ணு.
இதுல நாங்க இப்போ ஓட்ட பம்பூட்டி இப்போ எல்லா கண்டுபிடிச்சிட்டாங்க ஃபயர் எல்லாம். ஆனால் ஒரு ஃபயர் இல்லாமலேயும் சரியா குறிப்பிட்ட அந்த நெருப்பு பத்தினா தானே அந்த கத்த தொடங்குது. அப்போ அந்த நெருப்பு பத்துற இடத்துல தண்ணி அடிச்சா தானே அது மூடுது அந்த நெருப்பு. சும்மா எல்லாரும் அந்த ஃபயர் அலாம் செஞ்சதுமே அது எல்லா பில்டிங்குக்கும் ஒட்டோ ஆன் ஆகி தண்ணி வேஸ்ட்டாக போகிறதையும் குறைக்கலாம் அப்படி செஞ்சா.
ஓ.
அவ்வளோதான்.
ஓகே.